ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். சன்னாளிகேரரமணீயः மகாலயாந்தः दीप्यमानतनुजार्दनदेवबाल दाशरथि भास्यतरुणारुणकान्तमूर्ते सौन्दर्यपूर्ण भगवन् தவ சுப்ரபாதம். நல்ல தேங்காய் வெளிப்பார்வையிலும் அழகாய், உடைத்துப் பார்த்தால் பருக பருக மனதிற்கு மகிழ்வாயிருக்கும். அதுபோல நம்பி தூர பார்வையிலும் நெருங்கி சேவிக்கும்போது செம்பொனே திகழும் திருமூர்த்தியாயும் அசுரர்களால் பீடிக்கப்பட்ட தேவர்களுக்கு சம்ரக்ஷகனாகவும் இருக்கிறார். சந்திர மண்டலம் போலே திவ்யமான திருமுக மண்டலத்தை உடையவராகிறார். சூரியன் போலே அப்ராக்கிருதமான திவ்ய மங்கள விக்கிரகத்தை உடையவராகிறார். இவ்விதமான வடிவழகிய நம்பிக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுகநம்பி அருளிச் செய்தது. அபாதிதார்த்தை ரணபாயவாசாம் தத் வியாசசூத்ரஸ்ய அர்த்தபாஷ்யம் கிருத்யா யதீந்திரோ துரியாமுனார்ய மனோரதம் புரிதவான் ச ஆத்யம். முற்பொருளும் முடிவுப் பொருளும் இல்லாத வேத வாக்கியங்களுக்கு முரண்படாத பொருளை விளக்குவதன் மூலம் வியாசருடைய பிரம்ம சூத்திரங்களுக்கு உண்மை பொருளை விளக்கும் ஸ்ரீபாஷ்யத்தை அருளிச் செய்து ஆளவந்தாரின் மனோரதமான தமது பொறுப்புகளில் முதலாவதை நிறைவேற்றினார் யத்திராஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च गुरुस्त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव मम देव देव। त्वमेव सर्वं मम देव देव। त्वमेव सर्वं मम देव देव। पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्। न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः द्वितीयपरार्धे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஆனி மாதம் மூல நட்சத்திரம். ஈடு சாற்றுமுறை மற்றும் ஸ்ரீசைலேஷ தயாபாத்திர தனியன் அவதாரம் பற்றிய செய்தி தொகுப்பு. மாணவனாய் வந்து நின்ற மாதவன். யச்சாத்திர பாவம் சம்பிராப்தஹ ஸ்ரீ ஸ்ரீரங்க நாயகஹ. முகமதியரின் படையெடுப்பின் காரணமாக தென்னிந்தியாவில் கலகங்களும் கள்ளார் பயமும் ஏற்பட்டன. ஸ்ரீரங்கநாதன் உட்பட பல்வேறு தெய்வத் திருமேனிகளை பாதுகாக்கும் பணியில் வைணவர்கள் பலர் ஈடுபட்டனர். அவ்வாறு ஈடுபட்டவர்களுள் பலர் உயிர் தியாகமும் செய்துள்ளனர். அவ்வாறு நம்மாழ்வாரை பாதுகாத்து அவருக்காக உயிர் தியாகம் செய்தவர் தோழப்பர் என்னும் ஆச்சாரியர். அவர் நம்மாழ்வாரின் புனித திருமேனியை மீட்டெடுத்து திருவாய்மொழிப்பிள்ளை எனும் ஆச்சாரியனிடம் ஒப்படைத்தார். திருவாய்மொழி பாசுரங்களிலும் அதற்கான விளக்க உரையை உரைப்பதிலும் வல்லவராய் திகழ்ந்ததாலும் ஒழுக்கத்தாலும் உபதேசத்தாலும் இவரை திருவாய்மொழிப்பிள்ளை என்றே வழங்கினார்கள். பிள்ளைலோகாச்சாரியரின் விருப்பத்திற்கு இணங்க அவருக்கு பின் ஆச்சாரிய பீடத்தில் அமர்ந்தார். திருவரங்கத்தில் கலகம் அதிகம் இருந்தமையால் இவர் ஆழ்வார் திருநகரியிலிருந்து ஸ்ரீவைஷ்ணவ தர்மத்தை காத்து வந்தார். திருவாய்மொழிப்பிள்ளை வயோதிகராய் உடல் தளர்ந்து இருந்த காலத்தில் பெருந்துயரம் கொண்டார். இதனைக் கண்ட சீடர்கள் பரம பாகவதரும் பேரறிஞருமான தங்களுக்கு மரண பயம் இருக்க முடியாது, பின் ஏன் இந்த துயரம், எங்களை தெளிவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்போது குரு, வேறு என்ன கவலை இருக்கிறது அடியேனுக்கு? ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தங்களிலே செய்நன்றியும் விருப்பமும் ஆசையும் உடையவராய் இந்த பக்தி மதத்தை நமக்கு பின் வளர்க்கப் போகிறவர் யார் என்றுதான் என் உள்ளம் துயரப்படுகிறது என்றார். உடனே, அதற்கென்ன, அடியேன் இருக்கிறேன் என்று அந்த சீடர்களில் ஒருவர் முன் வந்து அடிபணிந்தார். வார்த்தை போதுமா என்று திருவாய்மொழிப்பிள்ளை முகமலர்ந்து மெல்லக் கேட்டதும் சீடர் குருவின் அடிகளைத் தொட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். பிறகு குரு அகமகிழ்ந்து சீடரை அருகே அழைத்து, நீர் சம்ஸ்கிருத சாஸ்திரங்களிலே பல காலும் கண்வையாமல் ஒரு முறை மட்டும் கண் வைத்து திருவாய்மொழி முதலான பிரபந்தங்களை ஆராய்ந்து பரவச் செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாயிரும். இனி நீர் திருவரங்கத்திலே நித்தியவாசம் செய்து கொண்டு ஆழ்வார்களின் சித்தாந்தம் எனும் பயிருக்கு உயிர் அளிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
சீடரும் ஆச்சானின் சொற்படி சம்ஸ்கிருத சாஸ்திரங்களை ஒருமுறை பயின்று பின்னர் அதிலே கண்வையாமல் திவ்ய பிரபந்த விரிவுரைகளை பிரச்சாரம் செய்வதிலும் முன்னோர் பணித்த ரகசியங்களுக்கு உரை எழுதியும் சொற்பொழிவாற்றியும் வைணவப் பயிரை வளர்த்து வந்தார். இவரது காலத்தில் திருவரங்கம் வைணவத்தின் வளர்ப்பு பண்ணையாக அமைந்திருந்தது. இவர்தான் பின்னாளில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் என்றும் பெரிய ஜீயர் என்றும் கொண்டாடப் பெற்றார். ஆச்சானுக்கு அளித்த உறுதிமொழிகளை தன் மூச்சு இருக்கும் வரை காப்பாற்றி வந்ததால் பொய்யில்லாத மணவாள மாமுனி என்றும் போற்றப் பெற்றார். புத்தி கூர்மை, உபதேசம், ஒழுக்கம், அனைவரிடமும் பரிவு, அன்போடு ஒழுகுதல் முதலான நற்குணங்கள் அனைத்துக்கும் இருப்பிடமாக திருவரங்கத்திலே வாழ்ந்து வந்தார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். இவருடைய நன்னடத்தை, நற்குணங்கள் ஆகியவற்றினை உலகறியும்படி செய்ய வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டார் பெரிய பெருமாள். மேலும் தாம் ராமனாக வந்த காலத்திலே வசிஷ்டரிடம் பாடம் பயின்றோம். கண்ணனாக பிறந்தபோது சாந்தீபினி என்னும் ஆச்சானிடம் பாடம் பயின்றோம். இவர்கள் எல்லாம் குரு தட்சிணையாக தங்கள் சொந்த விருப்பங்களை நிறைவேற்றிக் கொண்டார்கள். ஆனால் மணவாள மாமுனிகளோ விருப்பு வெறுப்பு ஏதுமின்றி அனைவரும் உய்வடைய வேண்டும் என்கிற சிந்தனை உடையவராய் ஆழ்வார்களின் செந்தமிழ் பயிர்கள் வாடாமல் உரமிட்டு நீரூற்றி வளர்த்து வருகிறார். இவரையே ஆசானாகக் கொண்டு திருவாய்மொழியின் கருத்துக்களையெல்லாம் அறிந்து கொள்வோம் என்று உறுதி செய்த பெரிய பெருமாள் அர்ச்சகர் மூலமாக இதனை அனைவருக்கும் எடுத்துரைத்து திருமால் திருத்தலங்களுக்கெல்லாம் பட்டோலை அனுப்பி அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் அழைப்பித்து ஒரு வருடம் திருவரங்கம் பெரிய கோயிலில் நடைபெறும் திருவிழாக்கள் அனைத்தையும் ரத்து செய்து உபயநாச்சிமார்களோடும் நம்மாழ்வார் தொடக்கமான ஆழ்வார் ஆச்சாரியர்களோடும் திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளியிருந்து திருவாய்மொழிக்கு நம்பிள்ளை மொழிந்த ஈடு என்கிற 36,000 படி விளக்க உரையை சொற்பொழிவாற்றும்படி பணித்தார். மணவாள மாமுனிகள் ஒரு பேரறிஞர், பேராசிரியர். ஆதலால் திருவாய்மொழியின் ஆழ்பொருள்களையெல்லாம் எடுத்தியம்பிய நடையும் உரை நயமும் வடமொழி மற்றும் தென்மொழி என இரு மொழியிலும் வல்லுனர். ஆதலால் இவர் அளிக்கும் விளக்கங்களின் பாங்கும் திருவரங்கநாதனின் திருவுள்ளத்தை உருக்கும்படி ஆயிற்று.
ஆதலால் ஈடு சாற்றுமுறை தினத்தன்று அர்ச்சக குமாரனின் வடிவு கொண்டு அவையின் நடுவே வந்து நிற்க எல்லாரும் யார் நீ, எதற்காக வந்தாய் என்று கேட்க சுற்றும் முற்றும் பார்த்து ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் என்கிற தனியனை சொல்லிவிட்டு கர்ப்பகிரகத்திற்குள் ஓடிவிட்டான் சிறுவன். வந்தது திருவரங்கநாதனே என்று அனைவரும் அறிந்து கொண்டனர். பிரதமாச்சாரியன் திருவாக்கில் உதித்ததால் இத்தனியன் மகாமந்திரம் என்பதாயிற்று. இத்தனியன் திவ்ய பிரபந்தம் ஓதத் தொடங்கும் முன்னும் முடிக்கும்போது சொல்லப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டு திருமாலிருஞ்சோலை தொடக்கமாக பதரிகாசிரமம் வரை ஸ்ரீமுகம் கடிதம் அனுப்பி வைத்தான் திருவரங்கநாதன். திருமால் திருக்கோயில்களிலும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சந்நிதிகளிலும் வைணவ மடங்களிலும் திருமாளிகைகளிலும் இல்லங்களிலும் ஆழ்வார்களின் பாசுரங்களை எப்போது சேவிக்கத் துவங்கினாலும் இத்தனியனை சொல்லித்தான் தொடங்க வேண்டும் என்பது திருவரங்கநாதனின் கட்டளையாகும். இந்த நிகழ்வு நடந்த தினம் ஆனி மாதம் மூல நட்சத்திரமாகும். அவர் விளக்க உரைகளை எடுத்தியம்பும் பாங்கினால் விசத வாக் சிகாமணி, நாவன்மை படைத்தவர் என்கிற பெயரை பெற்றார். இவ்வாறு ஸ்ரீரங்கேசனே ஸ்ரீ மணவாள மாமுனிகளை ஆச்சாரியராக கொண்டான் என்றால் அவருடைய இந்த மேன்மைக்கு திருவாய்மொழி பிள்ளையின் இன்னருளே காரணம் என்பதனைத் தவிர வேறொன்றுமில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை வானமாமலை தாசர். ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்று தன்னுடைய பரம்பொருளாகிய தன்மை தோன்றாமல் வாழ்கின்ற பெருமாள் ஸ்ரீ ராமபிரான் ஜடாயுவை குறித்து கச்சலோகான் அனுத்தமான் என்று மோட்சம் அளித்தது எவ்வாறு பொருந்தும் என்று கேள்வி கேட்ட அரசனும் அந்த பேரவையை விட்டு இடையில் வேறு ஒரு காரியமாக வெளியே செல்ல நேரிட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர் பின்பழகிய பெருமாள் சீயரிடம் அரசனுடைய கேள்வியை சொல்லி அதற்கு நம்பிள்ளை எவ்வாறு சமாதானம் நிர்வகிப்பர் என்று கேட்டார். சீயரும் நம்பிள்ளை நிர்வாகத்தை ஞாபகப்படுத்தினார். அதாவது சத்யேன லோகான் ஜெயதி என்ற ஸ்லோகம் கொண்டு நிர்வகிப்பர் என்று கூற பட்டரும் அதை நினைவிற்கொண்டு அரசனுக்கு விளக்கம் அருளி செய்தார். அரசனும் அவரை பாராட்டி பரிசுகள் வழங்கினான். இப்போது அந்த பொறாமை முற்றிலும் நீங்கியது. பட்டர் நேராக நம்பிள்ளை திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி அரசவையில் பெற்ற சன்மானங்களை நம்பிள்ளை திருவடிகளில் சமர்ப்பித்தார். அன்று தொடங்கி அவர் நம்பிள்ளை கோஷ்டியில் விடாது ஆசிரயித்து வாழ்ந்து வரும் காலத்தில் உத்தரவீதியில் ஒரு திருமாளிகை அமைத்து கொண்டு அந்த நூதன கிரகத்துக்குள் குடிபுகுவதற்கு வேண்டிய புண்ணியாகவாசனம் முதலிய வைதிக காரியங்களை திட்டமிட்டு கொண்டிருந்தார். அப்போது நம்பிள்ளையின் திருவடிகளில் ஆசிரயித்திருந்த பிள்ளை வானமாமலை தாசர் அங்கே வர உடனே நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர் அவரை திருக்கை பற்றி நூதன கிரகத்திற்குள் அழைத்துச் சென்று அவருடைய திருப்பாதங்கள் படுமாறு செய்து ஸ்தலசுத்தி ஏற்பட்டு விட்டது என்று உடனே புதுமனை புகுந்து விட்டார். இதனையே அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் உத்தரவீதியில் ஸ்தலசுத்தி பண்ணின விருத்தாச்சாரம் என்று ஆச்சாரிய ஹிருதயத்தில் பொறித்து வைத்திருக்கிறார். ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் உரையில் உத்தரவீதி குடிபுகுகிற போது பிள்ளை வானமாமலை தாசர் சஞ்சரணத்தாலே ஸ்தலசுத்தி பண்ணின நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர் என்று குறிப்பிடுகிறார்.
பழைய காலத்தில் பூர்வாச்சாரியர்களில் பலர் ஆதிகேசவ பெருமாள் கோயிலை சுற்றியிருந்த மாட வீதிகள் மற்றும் நடுவில் திருவீதிகளில் திருமாளிகைகள் அமைத்து கொண்டு நம்பிள்ளைக்கும் மாடத் திருவீதிப் பிள்ளை என்று திருநாமம் வழங்கியதாக அறியப்படுகிறது. உபதேச ரத்தினமாலை 48ஆம் பாட்டு வியாக்கியானத்தில் இந்த குறிப்பு காணப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.